பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் Paguthar. இன்னைக்கு Paguthar என்ன சொல்ல வர, பகுத்தரின் நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்ப்பது எதுவுமே உண்மை இல்லை. நீங்கள் பார்ப்பது எதுவுமே உண்மை இல்லை. நீங்கள் பார்ப்பதெல்லாம் டேட்டாக்களை தான். நீங்கள் பார்ப்பவையெல்லாம் டேட்டாக்களை தான். நீங்கள் டேட்டாக்கள் அல்ல. நீங்கள் டேட்டாக்கள் அல்ல. இந்த டேட்டாவால என்ன பயன்? அதிகபட்ச பயன் பசி ஆறலாம், இவ்வளவுதான். அதிகபட்ச பயன் பசி ஆறலாம், இவ்வளவுதான். நீங்கள் வெறுமனே பசியார மட்டும் வரவில்லை. வயிற்று பசி, உடல் பசி, இந்த ரெண்டு பசியார மட்டும் வரவில்லை. அப்படி ஒரு காரணம் இருக்குமெனில், அதுதான் காரணமாக இருக்குமெனில், நீங்கள் விலங்குகளாக கூட இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். அப்ப நாம சற்றே உயர்ந்து பகுத்து அறிந்து கொள்ளும் தன்மையிலும் பகுத்து உணர்ந்து கொள்ளும் நிலையிலும் இருந்து கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் பார்ப்பது எதுவுமே உண்மை அல்ல, டேட்டாக்களை தான். நீங்கள் டேட்டாக்கள் அல்ல. டேட்டாக்களினால் அதிகபட்ச பயன் பசியாறுதல் மட்டுமே. அதையும் தாண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது மனிதனுக்கே, மனித குலத்துக்கே உரிய சிறப்பான ஒரு விஷயம். அந்த விஷயத்திற்காகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த விஷயத்தை நுகர்வதற்கு, அந்த விஷயத்தில் கலப்பதற்கு, அந்த விஷயமாகவே மாறி இருத்தலாக இருப்பதற்குத்தான் பேரின்ப பேரின்பத்தின் உச்சம், பேரமைதியின் உச்சம். அதை அனுபவித்து நுகர்ந்து அதுவாக மாறத்தான் வந்திருக்கிறீங்க. இது தெரியாம நீங்க பரபரப்பா இயங்குவதில் ஒரு அர்த்தமும் கிடையாது. இதத்தான் பகுத்தர் சொல்ல வர்றாரு. பகுத்தரின் நோக்கம் இதுதான். நீங்க அப்படிங்கிற அந்த உண்மை இருக்குல்ல, அந்த தன்மை இருக்குல்ல, அந்த தன்மையை சந்திப்பதற்கு தான் வந்திருக்கீங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! நீங்க எப்படி அதற்கு எதிர்ப்பதமா இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க, கொஞ்சம் கிள்ளி பாருங்க. Yes, that is a peak of ignorance. That is a peak of ignorance. நீங்கள் அறியாமையின் உச்சத்தில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சுதாரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் டேட்டாக்கள் அல்ல, நீங்கள் பதிவுகள் அல்ல. பதிவுகளை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று சாஃப்ட்வேர் டேட்டாஸ், இன்னொன்று ஹார்ட்வேர் டேட்டாஸ். உங்க உடல் ஹார்ட்வேர் டேட்டாஸ். இந்த பூமியில இருக்கிற, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து பருப்பொருட்களுமே, அனைத்து விஷயங்களுமே ஹார்ட்வேர் டேட்டாஸ். மாறா உங்களுக்குள்ள மட்டும் நடக்குதுல்ல ஒரு தாட் ப்ராசஸ், அது சாஃப்ட்வேர் டேட்டாஸ். ஹார்ட்வேரா இருக்கிற வெளியே இருக்கிற அனைத்து விஷயங்களும் திடம், திரவம், வாயு அனைத்து விஷயங்களும் ஹார்ட்வேராக இருந்து உங்களுக்குள் இடம் பிடிக்கிறது. என்னவாக? சாஃப்ட்வேரா. எதுக்கு? பின்னிட்டு இந்த பதிவு நமக்கு ஏதாச்சும் ஒரு வகையில பயன்படும் என்பதற்காக. இவ்வளவுதான். அப்ப இந்த உலகம் எப்படி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் அப்படி பாருங்க. டேட்டாக்களை உண்மை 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 உண்மைன்னு நம்பி அறிவுதான் நிரந்தர தீர்வு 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 தீர்வுன்னு நம்பி இந்த மனித குலமே ஏமாந்து போயிட்டு இருக்கு. நீங்க அறிவாளியா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை மனம் சார்ந்த வாழ்க்கைக்கு. That is software அப்படிங்கிற டேட்டா சார்ந்த வாழ்க்கைக்கு. ஏன்னா அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையும், அதுலயும் பூர்த்தி அடையாமலும் இருக்கு. இந்த ஹார்ட்வேர் டேட்டான்னு எடுத்துக்கிட்டா உங்க உடல்ல இருந்தே அது ஸ்டார்ட் ஆகும். உங்க உடலும் ஒரு ஹார்ட்வேர் டேட்டா தான். இந்த உடலுங்கிற ஹார்ட்வேர் டேட்டா வெளியே இருக்கிற ஹார்ட்வேர் டேட்டாவை ஐம்புலன்கள்லையும் ஐந்து பரிமாணங்கள்ல டைமென்ஷன்ஸ்ல ரிசீவ் பண்ணி சேமிச்சு வைக்கிறதுல that is software data. இது எல்லாமே டெம்பரவரி சொல்யூஷன்ஸ்க்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். பட் இதை போய் உண்மைன்னு நம்பி ஒரு மனித இனம், ஒரு மனித குலம் வீணா போகுதுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றது, எப்படி சொல்றது? பாவம்,நீ என்ன பண்ணுவ, இவ்வளவுதான் கேட்க முடியும். ரெண்டு டேட்டாக்களை சம்மந்துக்கிட்டு இருக்கீங்க, ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர். இந்த ரெண்டு டேட்டாக்களும் நீங்க அல்ல, உங்களுக்கு உதவி செய்ய வந்த விஷயங்கள். அந்த உதவி செய்ய விஷ உதவி செய்ய வந்த விஷயங்களை நீங்க பார்க்கிற பார்வையும் கொடுக்கிற முக்கியத்துவமும் உங்களை அப்படியே கூறு போட்டு ஆக்கிரமிச்சு உங்களை மென்று தின்று கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிற சூழல்ல நீ பார்க்கறது, கேட்கறது, உணர்றது எதுவுமே உண்மை அல்ல. உடல் சார்ந்து இயங்குகிற எந்த ஒரு விஷயமும் உண்மை அல்ல. இயங்குகிற விஷயங்கள் எதுவுமே உண்மை அல்ல, மாறக்கூடியது, தற்காலிக தீர்வை கொடுக்கக்கூடியது. எனவே சுதாரித்துக் கொள். அது உடல் இயக்கமா இருந்தாலும் சரி, மன இயக்கமா இருந்தாலும் சரி, இயக்கம்னு வந்துருச்சுனாவே அது உண்மை அல்ல, தற்காலிகம். ஏன்னா அந்த இயக்கத்தினால ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் அடுத்த இயக்கத்தினால மீண்டும் மாறும். இப்ப மாறிக்கிட்டே இருக்கிறது நீங்க எப்படி உண்மைன்னு சொல்லுவீங்க? இந்த இடத்துலதான் நம்ம சொல்லணும்.
இந்த நீங்க நீங்க நீங்கன்னு சொல்ற இடத்துல செல்ஃப்னு நம்ம சொல்றோம், சுயம்னு நம்ம சொல்றோம். சரியா? இந்த சுயம் கவனம்ங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த ஹார்ட்வேரா இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேரா இருந்தாலும் சரி, ரெண்டு டைமென்ஷன்ல உங்களை twenty four into seven into three sixty five into hundred years நீங்க என்ன பண்றீங்க? ஆக்கிரமிப்புல இருக்கீங்க. ஹார்ட்வேர், இன்னொன்று சாஃப்ட்வேர், இந்த ரெண்டுமே உங்களை அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல சுயம். ஒரு எண்ணம் உங்களுக்கு வர்றாங்க, அந்த எண்ணம் யாரு? தெரியாது. எதுக்காக வர்றாங்க? தெரியாது. ஏன் வரணும்? தெரியாது. உங்க கண்ணு முன்னாடி ஒரு காட்சி இருக்குது, அந்த காட்சி யாரால, எதற்கால, ஏன் வரணும்? தெரியாது. அப்ப வெளியும் உள்ளையும் உங்க கட்டு உங்க உங்க கட்டுப்பாடுக்கே உட்படாத, உங்க ஆளுமைக்கே உட்படாத ஒரு ப்ராசஸ், ஒரு டேட்டா ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்குதுன்னா அது உண்மையா? உண்மை இல்லை. ஏன்னா மாறும், மாறும். எந்த நேரத்துல என்ன நடக்கும் தெரியாது, அது உங்க கையில இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தவிர இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற நிகழ்வுகள்ல ஹார்ட்வேர்ல நடக்கிறது உங்க கையில இல்லை, வெளியில நடக்கிறதெல்லாம் ஹார்ட்வேர், உங்க உடல்ல நடக்கிறது ஹார்ட்வேர். உடல் மீன்ஸ் உடல் உறுப்புகள்ல நடக்கிறது ஹார்ட்வேர் ஹார்ட்வேர். உடல் உறுப்புகள் தானாக ஒரு சிஸ்டத்துல இயங்கிட்டு இருக்குது, அது உங்க கையில இல்லை. அதே மாதிரி உங்க உடலுக்கு வெளியே நடக்கிற இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற அனைத்து விஷயங்களும் இயக்கங்களும் நகர்வுகளும் உங்க கையில இல்லை. அதே போல தானாக உருவாகிற எண்ணங்கள் இருக்குல்ல, அது உங்க கையில இல்லை. அப்ப எதுவுமே என் கையில இல்லையான்னு கேட்டா ஒரு விஷயம் இருக்கு, ஒரே ஒரு விஷயம் உங்க கையில இருக்கு. என்ன விஷயம்? நீங்கிற ஒரு உண்மைத்தன்மை சுயமா இருக்குது, சுய உணர்வு, that is inner self அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்குள்ள உங்களுக்காக காத்து, நீங்க தான் அது. அது என்ன பண்ணுது? இந்த உடல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, உடல்ல இதய துடிப்பு உங்க கையில இல்லை, சிறுநீரகம் உங்க கையில இல்லை, நுரையீரல் உங்க கையில இல்லை, ரத்த ஓட்டம் உங்க கையில இல்லை, செரிமானம் உங்க கை, இந்த மாதிரி உள் உறுப்புகளோட இயக்கங்களும் உங்க கையில இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த உடலுக்கு ஒரு எஜமானர் இருக்காரு, அவர் தான் நீங்கிற ஒரு செல்.
அவரை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவரை வச்சு எல்லாம் பண்ணலாம். ஆனா அவருக்கு வெளியில நீங்க ஒண்ணு கூட பண்ண முடியாது, எதையுமே மாத்தி அமைக்க முடியாது. அவரை நீங்க எப்படி பார்க்கணுமோ பார்த்துக்கலாம். அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட உரிமை. இந்த உரிமைக்காகத்தான் நீங்க இத்தனை கோடி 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 வருடங்கள் பயணப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்குண்டான ஈல்டு இப்ப நீங்க மனிதனா வந்து இருக்கீங்க. அப்ப கடைக்கோடி மனிதனுக்கும் நீங்க உண்மை இல்லை, நீங்க டேட்டாவை நம்புறீங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, சுதாரிச்சுக்குங்க, டேட்டாவால சாப்பாடு தான் போட முடியும், உன்னைய கண்டுபிடிக்க முடியாது, உன்னை கண்டுபிடிச்சு தர முடியாது, அதற்கு நீங்க சுதாரித்து ஒரு வழிகாட்டுதை தேர்வு செய்யணும். இது கடைக்கோடி மனிதனுக்கு போய் சேர்ந்தா அவங்களுக்குள்ள ஒரு விழிப்பு பிறந்துடும். விழிப்பு பிறந்துருச்சுன்னா, எப்பா எதுவுமே உண்மை இல்லையா, எதுவுமே ஆமாங்க உண்மை உண்மை உண்மைன்னு நம்பி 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 இந்த மனித குலம் ஏமாந்து இத்தனை கோடி வருடங்களா பல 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 உயிர்கள், பல பல மனித பிறப்புகள் வாழ்க்கையை வீணடிச்சுட்டு போயிட்டாங்க, வீணடிச்சுட்டு போயிட்டாங்க. எனவே உணர்வாளர்களே, சுதாரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அறிவாளியாக இருக்கும் வரை நீங்கள் ஆகச் சிறந்த ஏமாளியாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் உணர்வாளியாக மாறும் தருணத்தில்தான் நீங்கள் உண்மையை நோக்கி பயணப்பட முயற்சி எடுக்கிறீர்கள். அறிவு இன்னும் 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 என்று பற்றாக்குறையின் உச்சத்திலேயே வைத்திருக்கும். உங்களை துளைப்பதிலேயே குறியாக இருக்கும். நீங்கள் இருப்பதை எந்த எந்த கணத்திலும் அது அடைய விடாது. ஏனென்றால் அது ஆப்ஜெக்ட் சார்ந்து இயங்குகிறது, வெளியில இயங்குகிறது, சாஃப்ட்வேர் அப்படிங்கிற மனசுல இயங்குகிறது. பட் இந்த மனமும் உடலும் தாங்கி நிற்கிற இந்த பிரபஞ்ச தன்மைங்கிற அந்த உணர்வகம் இருக்குல்ல, உணர்வு கூட்ட அகம், அதாவது state of being, state of consciousness, இந்த இடத்துக்கு அதை அழைச்சிக்கிட்டே போகாது. ஏன்னா உனக்கு உனக்கு உன் உங்களை அறியாமலேயே நீங்கள் தோற்று கொண்டிருப்பதை டிஃபால்ட்டா வச்சிருக்கு. எப்படி நீங்க ஒரு ஆப்ஜெக்டை பார்த்த உடனே ஆப்ஜெக்ட் தான் தெரியுது, சப்ஜெக்ட் தெரியல, நீங்க இருக்கிறது தெரியல. மரம் மரம் உங்க கண்ணு முன்னாடி நிக்குதுன்னா மரம் தான் தெரியல, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க தெரியுறீங்களா? தெரியல.
ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஆடு போகுது, மாடு போகுது, பஸ் போகுது, லாரி போகுது, எல்லாத்தையும் பாக்குறீங்க. ஆனா நீங்க போறது உங்களுக்கு தெரியுதா? தெரியாது. ஏன்னா உங்க உண்மைத்தன்மைங்கிற ஒரு விஷயம், சுயம்ங்கிற விஷயம், தற்காலிகம்ங்கிற பதிவுகளால, உண்மை அற்றது என்ற பதிவுகள் பதிவுகளால டேட்டாக்களால சூழப்பட்டும் ஆக்கிரி ஆக்கிரமிக்கப்பட்டும் இருக்குது. இன்றைய இளைஞர்கள் இந்த டேட்டாக்களை முழுசா நம்பி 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 வாழ்க்கையவே இழந்துகிட்டு இருக்காங்க. அது சினிமாக்காரர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அடுத்தது தலைவர்களாக இருக்கலாம், ஆளுமைகளாக இருக்கலாம். எந்த வடிவத்துல இந்த புலன்கள் ஒரு விஷயத்தை சார்ந்து செயல்படுதோ அந்த இடத்துல நீங்க ஆக்கிரமிக்கப்பட்டு தொலைந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சுதாரிச்சுக்கணும். நீங்க வந்தது, நீங்க இந்த பிறவியில மனிதனாக அவதரித்தது எவ்வளவு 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 பெரிய விஷயம் தெரியுமா? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இப்ப நீங்க கண்ணை திறந்த உடனே காட்சி தெரியுது. இந்த காட்சி உங்களுக்கு ஒரு செய்திய உணர்த்துதுங்க. என்ன செய்தி? இந்த காட்சியில நீ தெரியா பாருங்கிறதுக்கு தாங்க அந்த காட்சியை கொடுக்கப்பட்டிருக்குது. பட் நீங்க தெரியல, இன்னொன்னு தெரியுதுங்கிறப்ப தாங்க அது என்ன பண்ணுது, ஓ இது நான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு போகுதுங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் புலன்கள் தன்னைய தேடுற முயற்சியில தாங்க அப்படியே டிஃபால்ட்டா இயங்குது. பட் என்ன ஒரே ஒரு இது, நாளைக்கு இந்த டேட்டா வேணும் அப்படின்னு ஒரு சேமிப்பு நடக்குதுல்ல, ஒரு சேகரித்தல் நடக்குதுல்ல, that is thoughts, that is mind, that is called mind is called pre registered records, record is called object, object is called datas. இந்த டேட்டாஸ் அப்படியே கிளின்ச்சிங் மாதிரி ஒட்டிக்குது ஒட்டிக்குது. இதை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கு. இது எதற்காக அந்த டேட்டாஸ் பின்னிட்டு தேவைப்படலாம். பட் இந்த டேட்டாஸ் நீங்களா கிடையாது. அப்ப ஏன் கிளின்ச்சிங் ஆகணும்? அவேர்னஸ் இல்லை, சுதாரித்தல் இல்லை, வழிகாட்டுதல் இல்லை, இவ்வளவுதான்.
இந்த மனித படைப்பு, மனித உயிர், மனித பிறவிகள் எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, தெரியவே மாட்டேங்குது. பாவம், என்ன பண்ணுது தெரியவே மாட்டேங்குது. ஏன் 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 கேளுங்க சகோதரனை, கேளுங்க. நீங்க உங்களை சந்திங்க, சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைய தேர்வு செய்யுங்க, அனுமதிங்க. நீங்க அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு ஆப்ஜெக்ட் கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அறியாம. ஆப்ஜெக்ட்னா என்னங்க? ஆப்ஜெக்ட்னா என்ன? நீங்க கிடையாது ஆப்ஜெக்ட். புறத்தோற்றம் ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஒரு கண்டெய்னர் இருக்குது. அந்த கண்டெய்னரை பிடிச்சுக்கிட்டு இதுதான் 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 அப்படின்னு அதற்கு நீங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இருப்பது என்பது பிரபஞ்சத்தை அவமானப்படுத்தும் செயல், உங்களை நீங்களே குறைவாக மதிப்பிடும் செயல். இப்ப Paguthar என்ன சொல்ல வர்றாரு? நீ பாக்குறது கேட்கறது எல்லாம் எல்லா ஐம்புலன்களும் கேட்கறது எதுவும் உண்மையே கிடையாதுன்ட்டாரு. நீ சுமக்காதன்ட்டாரு, இறக்கி வையின்ட்டாரு, இறக்கி வையின்ட்டாரு. இறக்கி வச்சா உன்னைய பார்க்கலாம். இதுல பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நம்ம சொன்ன மாதிரி மனம் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் டேட்டா, இந்த சாஃப்ட்வேர் டேட்டா என்ன பண்றாங்க, பசி, உடல் பசி அடிப்படை தேவைக்காக உதவி செய்யறாங்க. உதவி செஞ்சவனை ஒரு எனர்ஜி கிடைக்குது. இந்த எனர்ஜியை நான் எப்படி யூட்டிலைஸ் பண்றதுன்னு அவருக்கு தெரியல. அப்பதான் அந்த எனர்ஜியை வடிகாலாக அடுத்த இடத்துக்கு நகர்த்துவதற்கு இவர் என்ன பண்றாரு, ஃபோர்ஸபிளா ஒரு விஷயத்துக்கு தன்னைய எழுதி கொடுக்கிறாரு, தன்னைய ஆக்கிரமிக்க இடம் கொடுக்கிறாரு. அப்ப என்ன நடக்குது, அதுவே பழக்கமாகுது, பழக்கம் வழக்கமாகுது. தன்னால முடியாதது ஒரு விஷயத்த யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் செய்யறாரு அப்படிங்கிறப்ப அவரை இவர் ஃபாலோ பண்ண வைக்குது. அது திரையில இருந்தாலும் நேர்ல இருந்தாலும் இவர் மனசு அப்படியே ஏத்துக்குது. ஆனா அதுவும் சேர்ந்து அதுவும் சேர்ந்து என்னங்க, தற்காலிகம், உண்மை அல்ல. மனதோட மனதோட இயல்புகள் உள்நோக்கம், மனதோட இயல்புகள் ஆறு இயல்புகள் சொல்லியிருக்கேன். உள்நோக்கம், சுயநலம், தலைக்கணம், எதிர்பார்ப்பு, ஒப்பீடு, வேறுபாட்டுணர்வு. இதுதான் மனம். இதுல இதுல இல்லாதவங்க யாருமே கிடையாது.
ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது, நம்பி ஏமாந்துடாதீங்க. ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஒரு சுயநலம் இருக்கு, நம்பி ஏமாந்துடாதீங்க. அதனால ஏற்பட தலைக்கணம் வெளியே தெரியாம இருக்கும், அதையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஒப்பீடு, எதிர்பார்ப்பு, வேறுபாட்டு, ஆல்வேஸ் ஒவ்வொரு மூமெண்ட்லயும் மனித மனம் அழகா யாருக்கும் தெரியாம எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை நம்பி நீங்க ஏமாந்துடாதீங்க. இது உங்களுக்கும் உண்டு, இது உங்களுக்கும் உண்டு. அப்ப இந்த மனித குலத்தை யார் தான் திருத்துறது, எப்படிதான் திருத்துறது அப்படின்னா, கிறிஸ்டல் கிளியரா மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவர் தொலைநோக்கு பார்வையில இந்த மனித குலமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு, இது எல்லாம் டேட்டாப்பா, நம்பிடாதீங்கப்பா, நம்பி வீணாக்கிறாதீங்க, உங்க வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்கப்பா, இந்த மனித பிறவிங்கிற மாபெரும் பொக்கிஷத்தை வீணடிச்சிடாதீங்கன்னு யார் ஒருத்தர் தன்னையவே டெடிகேட் பண்ணிட்டு இது எதுவுமே உண்மை கிடையாது, கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா நீ தெரியவ, உன் தன்மை தெரியும், அதுதான் உன்னுடைய பிறப்பின் நோக்கம், அதை அடைஞ்சிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணப்பா.